Hi friends, happy Sunday. Sorry friends, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சின்ன ஒரு ஹெல்த் இஷ்யூஸ். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் பக்கத்து வீட்டில் தான், உடனே கிளம்பிட்டோம். வீட்லேயே சீமந்த ஃபங்க்ஷன் பண்ணாங்க. வீட்டில் தானே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். ஆனால் வீட்டில் பண்ணது அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க பாருங்கள். வருஷ தட்டில் எவ்வளோ அழகாக பொம்மைங்களை வச்சுட்டு எவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. எந்த அளவுக்கு கலைநயத்தோடு பண்ணியிருக்காங்க பாருங்களேன். எல்லாமே அது வருஷ தட்டுங்க. அதுக்கப்புறம் பிஇன்னு சொல்லிட்டு மா ஆர்இன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளோட பேரும் பொண்ணோட பேரும் சொல்லி ஃபர்ஸ்ட் இனிஷியல் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பக்கத்துலேயே கொலு மாதிரி வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எவ்வளோ ரசனையோட பண்ணியிருக்காங்க மாப்பிள்ளை பொண்ணு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த காசுலேயே வந்து டெக்கரேஷன் பண்ணி அது நடுவில் விநாயகரை வச்சு, லக்ஷ்மி அது அதே மாதிரி காசுல டெக்கரேஷன் பண்ணி வச்சு, இது வந்து ஒரு தத்துவங்கள் போல், அந்த ஹார்டின்ல தத்துவங்கள்லாம் வச்சு ஒரு ஒரு இது உச்சரிப்பு நல்ல ஒரு வார்த்தைகள் போல் அது வச்சுருந்தாங்க. ரொம்பவே வந்து அழகாக இருந்தது பார்க்கவே, ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருந்தது. நிஜமாவே இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
அழகா இருக்கு. யார் டெக்கரேஷன் பண்ணது? நீங்க தான் பண்ணீங்களா? உங்க எழுதுமா?
இவங்க தான் இந்த டெக்கரேஷன் பண்ணவங்க.
உங்க பேர் என்ன?
லக்ஷ்மி பிரியா.
சொல்லுங்க நீங்களே அப்படியே.
லக்ஷ்மி பிரியா.
ஆஹ் எங்க இருக்கீங்க?
சித்தாலப்பாக்கம் மேடவாக்கம்.
நீங்க இது பிசினஸா பண்றீங்களா? சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. எங்க இருக்கீங்கன்னு ஒரு தடவை சொல்லுங்க.
சித்தாலப்பாக்கம் மேடவாக்கம்.
அதுக்கப்புறம் அவங்க பர்மிஷன் கேட்டு அவங்க பேரெல்லாம் மென்ஷன் பண்ணிட்டு வாங்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யாராவது நீங்கள் டெக்கரேஷன் பண்ணணும்னா நீங்கள் க கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அவங்க கான்டாக்ட் நம்பர் வாங்கி கொடுக்குறேன்.
செம்மையா இருக்கு. வேற லெவல்.
இது மட்டும் இல்லைங்க, மாப்பிள்ளை பொண்ணோட அந்த உட்கார இடத்துல பேக்ரவுண்ட் பாருங்கள், எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணிருக்கு. சிம்பிளாக ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கவே.
அப்படியா?
முருகர் பாருங்க, அப்படி மெய் மறந்து பார்க்கலாம், அந்த அளவுக்கு அழகாக இருந்துச்சு. ஆனால் என்னால் முழுசாக எடுக்க முடியல கரண்ட் இல்லாததால். அதுக்கப்புறம் அந்த மிட்டாய் மாதிரி பல்லி மிட்டாய் மாதிரி கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு இங்கே ஒரு போர்டு ஒன்று இதில் வந்துட்டு நம்ம கைரேகை பதிக்கணும்.
ஏன்
நான் பிங்க்குனா பொம்பளை குழந்தையா நம்ம மனசில் பட்டுச்சுன்னா பிங்க் வைக்கிறோம், ப்ளூனா ஆண் வைக்கிறோம், ஆண் குழந்தையா இருந்தால் ப்ளூ வைக்கிறோம்.
போ ரேட் இல்ல ஆமா டிஃப்ரெண்டா தான் இருக்கு.
அந்த மாதிரி நம்ம கைரேகை வைக்கணும். நாங்கள் ஆனால் அதுக்குள்ளே வந்துட்டு அவசரத்தில் சாப்பிட உக்காந்துட்டோம். சரி போகும்போது நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. சீமந்த சாப்பாடு எனக்கு ரொம்பவே பிடிச்ச சாப்பாடுங்க. எனக்கு எப்போவுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் என்னோடய ஃபேவரட் பிரிஞ்சி பிரியாணி மாதிரியே இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாமே ஊறுகாய், துவையல், சாம்பார் சாதம், லெமன் சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், அப்புறம் சிப்ஸு, ஸ்வீட்டு, பொரியல் எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் எங்கள் சார்பாக நாங்கள் கைரேகை பதிக்கணும் இல்லையா, அதையும் அழகாக நாங்கள் வந்து பெண் குழந்தை தான் பிறக்கும் உங்களுக்கு நினச்சி பிங்க் ரேகை வச்சுட்டு வந்தோம்.
அப்படியா? மண்ணு சாப்பிடவா? ஏய் இந்தா.
பெண் குழந்தை தாங்க எப்போவுமே நம்ம வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி ரொம்பவே நல்லது.
சரி, அதை தொடிச்சு சுமாரி
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹாப்பியோட இன்னைக்கு பாய், சி யூ மக்களே.
தொடிச்சுக்கவா?